ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். aditi Rao மற்றும் siddarth இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நாளாக காதலித்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்துட்டு நமக்கெல்லாம் தெரியும். பட் ஆனால் அவங்க அதை ஓப்பனாக ஒத்துக்கவே இல்லை, நட்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் எங்கே போனாலுமே வந்துட்டு ரெண்டு பேருமே ஒன்றா போனாங்க. ஒரு சினிமா ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா ஒரு பர்சனலாக வந்துட்டு ஏதாவது கல்யாணத்துக்கு போகிறதா இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஒன்றா போயிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்தில் தான் 2 நாளைக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருக்குமே ரகசியமாக திருமணமே நடந்துடுச்சு. வெறும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சொந்தக்காரங்க மத்தியில் மட்டுமே ஒரு திருமணம் நடந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு செய்தி வந்துச்சு. ஆனால் உண்மையிலே அது திருமணம் கிடையாதான். ஆக்சுவலாக அப்போ நடந்தது ஒரு நிச்சயதார்த்தம் தான் சொல்லிட்டு அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு தன்னுடைய நிச்சயதார்த்த மோதிரத்தையும் வந்துட்டு வெளியிட்டு ஒரு புகைப்படத்தையும் வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஓப்பனாக அவங்களுடைய நிச்சயதார்த்தத்தையும் ஒத்துக்கிட்டாங்க. ஆமாம், இதுக்கு முன்னாடி நாங்கள் லவ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்றதையும் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் தான் தற்போது சமூக வலைத்தளத்தில் சம வைரலாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டு இவங்க திருமணம் செய்துக்க போகிறாங்க அப்படின்றதையும் தற்போது வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு சினிமா இண்டஸ்ட்ரியில் ரெண்டு செலிபிரிட்டிஸ் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க போகிறது வந்துட்டு இதான் நினைக்கிறேன். ஸோ பாலிவுட்ல இது அது அடிக்கடி நடக்குது. பட் இந்த சைடில் வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நடக்குது. ஸோ அதுவே வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவித்து வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்கள் பதிவு செய்யலாம்.